Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிகளை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் சிவராத்திரி தினமும் கூட. கரிநாளும் இன்றைய தினம் சேர்ந்து வந்துள்ளது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிறப்பு வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவானும், எட்டாம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறந்த ஓய்வு நேரங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க மனசை வந்து நீங்க சோதித்து பார்த்துக்கலாம். சிலர் வந்து விளையாட்டுத் துறையில ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. ஏதாவது இன்டோர் கேம், செஸ், குறுக்கெழுத்து போன்றவற்றை விளையாடக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் கலைஞர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு நாள் அமையுதுங்க. எழுத்து சார்ந்த, இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் புதிதாக உங்களோட ஃபியூச்சர் குறித்த நல்ல ஒரு திட்டங்களை உருவாக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும் என்பதால் நீங்கள் ஆரோக்கியத்திற்காக வாக்கிங் போறதுக்கான நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நெருக்கமான சில நபர்களின் ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிதி ரீதியாக நல்ல பலன்களை அளிக்க உங்களது நெருக்கமானவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எந்தெந்த வகையிலும் உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்த முடியும் என்று உங்களது வாழ்க்கை துணைவர் சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை தேடி தேடி தரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களது அன்புக்குரியவருடைய நடத்தையில நீங்க சந்தேகப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா காதல் வாழ்க்கையில மிக மிக சந்தோஷமான நல்ல சூழ்நிலையில இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் தகுதியுள்ள அலுவலர்களுக்கு அலுவலக பணிகளில் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஏதாவது ஒரு பணம் சம்பந்தப்பட்ட நல்ல பெனிஃபிட்டுங்க, இன்க்ரிமெண்ட் அல்லது போனஸ் போன்றவற்றை இன்றைய தினம் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. தொழிலிலும் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். அதை சிறப்பாக செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகளை பெற முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு நீங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் மறக்கக்கூடிய அளவிற்கு இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் அன்பு மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான நல்ல சக்திசாலியாக நீங்கள் நிறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் பலன் பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் தினசரி நமது ஜோதிட ரீதியான பொதுவான rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வருவதற்கு, உங்கள் மொபைல் தேடி வருவதற்கு நீங்கள் இப்பவே நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது அனைத்து வீடியோக்களையும் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கலாம். அதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே ஆதரவு தெரிந்து தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாண்டல் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்க மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. மேலும் எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களது அனைத்து பணிகளுக்கும் கிடைக்கும். பொதுப்பணிகள், சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியிலும் வீட்டிலையும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் நீங்க சில மாற்றங்களை ஏற்படுத்திக்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் தரும். உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஆதரவை தர காத்திருக்காங்க. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் பக்தி நிறைந்த ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய நாளாக அமையுங்க. இன்றைய தினம் குலதெய்வ வழிபாட்டிற்காக நீங்கள் ஏதாவது பயணங்களை மேற்கொள்வீங்க. மற்றவங்களை நீங்க எந்த விதமான சூழ்நிலையிலும் இழிவாக பேசிவிடுவதை அல்லது தவறான கருத்துக்களை பரப்புவதை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே கமெண்ட் பண்றதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக கமெண்ட் பண்ணுங்க. ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது கருத்துக்களை பதிவிடும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பதிவிட வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுவீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே பிளான் பண்ணி பண்ணிக்கங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும்.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல இங்கே கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களே தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.